வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு பிறந்த நாள் வச்சு ரொம்ப ரொம்ப நிறைய பேர் விஷ் பண்ணீங்க. மொத்தம் வாட்ஸ்அப்ல எவ்வளவு விஷயம் தெரியுமாங்க? நான் நிறைய சேனல்ல பார்த்தேன், இவ்வளவு கமெண்ட் வந்ததே இல்லைங்க. எனக்கு அப்படி கமெண்ட் வந்துனே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்துருங்க. என்ன நல்லா இருக்கும் நிறைய பேர் சொல்றீங்க. நிறைய பேர் சொன்னா நம்ம நல்லா இருப்போம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ண பாருங்க, அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன் அந்த நாளை. அதே மாதிரி திருப்பணம் கொடுப்பேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் எப்பப்ப கொடுக்கணுமோ கொடுத்துனே இருக்கேன். போடுங்க, என்னை பார்த்து நீங்களும் கொடுங்க. என் நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்கீங்க, பார்த்து கொடுங்க. வீடியோ பாக்குற எல்லாரும் தான் சொல்றேன் என் நண்பர்கள்னு. என் நண்பர்கள் எல்லாரும் கொடுங்க. இப்ப நானே இன்னைக்கு ஆள் இல்லைங்க. நேத்து ஞாயிற்றுக்கிழமை 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஒரு வண்டி டெலிவரி கொடுத்துட்டேன், 2 வண்டி அட்வான்ஸ். ஒரு வண்டி டெலிவரி, 2 வண்டி அட்வான்ஸ், 3 வண்டி கொடுத்துட்டேன். 3 வண்டி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு காலையில திங்காமே நான் சென்னை பூந்தமல்லி இருக்கும் ஒரு பிசினஸ் விஷயமா போனேன். வேற ஒரு பிசினஸ் விஷயமா என்ஜாயில தான் போனேங்க. 1000 ரூபாய் டீசல் போட்டேன். 1000 ரூபாய் டீசல் போட்டு 6 பேர் போனது. வண்டி வேற லெவல். ஒரு ஒரு வண்டியை நான் லைவா காமிக்கிறேன். இன்னைக்கு நான் ஃபேமஸா நிக்கிறேன்னா இந்த லைவ் வீடியோ நிறைய போட்டிருக்குங்க. நான் எல்லா வண்டியிலும் லைவா காமிப்பேன். ஏன்னா என் மக்களுக்கு கொடுக்குற வண்டி நான் எடுத்துன்னு போறேன், அது நல்லா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் நான் பார்த்தேன்னா, நான் பார்த்ததான் உங்களுக்கு கொடுப்பேன். நான் நல்லா இருந்தா கொடுப்பேன், நல்லா இல்லைன்னா இது வண்டி சரியில்லைங்க, இதை ரிட்டர்ன் அனுப்பிச்சிடறேன்னு நானே சொல்லிடுவேன். நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். இப்ப லைவா போனது மொத்தம் 140 கிலோமீட்டருங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து 140 கிலோமீட்டர் காலைல போனது. ரிட்டர்ன் வந்து காஞ்சிபுரம் தாண்டி வந்து பிடிச்சிருங்க. இதை பாத்துங்க, ஜூம் பண்ணி காமிப்பா. காஞ்சிபுரம் இங்க இருந்து 36 கிலோமீட்டர் செஞ்சு பாருங்க. ரிட்டர்ன் வந்துட்டேன், நானு வந்துட்டேன். ஏன்னா எல்லாம் ஹைவேல நிக்க வச்சு பிடிக்காதீங்க, ஹைவே தாண்டி இருக்கிற ரோட்ல நிக்க வைங்கன்னாங்க கமாண்ட்ல. ஏன்னா சேஃப்டி முக்கியம்னாங்க. அதே மாதிரி பிடிக்கிறேன். இந்த பாருங்க, 30 கிலோமீட்டர்ல இருக்க ஒண்ணு காஞ்சிபுரம். ரிட்டர்ன் வந்துட்டேன். போனது 140, வந்தது 90 கிலோமீட்டர். மொத்தம் 230 கிலோமீட்டர். 230 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். இன்ஜினை காமிக்கிறேன். அந்த ஆயில் அடிக்கிறதோ புகை தள்ளுறதோ அதெல்லாம் நம்மள்ட்ட வராது. அந்த மாதிரி பொருளும் கொடுக்க மாட்டேன். எப்பவுமே தெளிவாக தான் கொடுப்பேன், தெளிவுலாம் கொடுக்க மாட்டேன். என்ன நம்பி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, வாழ்த்துனீங்க. வாழ்த்து நல்லா போகும்போது அதிகமா இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள், இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்து. கிறிஸ்துமஸ்க்கு நான் வீடியோ போடுறேன், அதுக்கு முன்னே விஷ் பண்றேன். என் சகோதர சகோதரி நிறைய பேர் இருக்கீங்க, எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்ஜினை காமிக்கிறேன். மாடல் பாருங்க, 2017ங்க. 2017ல எப்பனா ஒண்ணுதான் வரும், அது சீக்கிரம் வரது இல்ல. ஒயிட் கலர் ஒண்ணு போட்டு வித்தேன், அதுக்கப்புறமா இப்பதான் வந்துருக்கு. 2017, ரெண்டே owner, AC power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். சென்ட்ரல் லாக்கும் ஒர்க்கிங், 4 டயர் புது டயர், வண்டி வேற லெவல்ல இருக்கு. இது லைவ் வீடியோ தான். இன்ஜினை காமிக்கிறேன். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இன்ஜின் காட்டுறேன் பாத்துங்க. இப்ப லைவா காட்டுறேங்க. ஆயில் அடிக்குதா பாத்துக்கலாம். ஆயில் அடிச்சா என் ஜென்மத்துக்கும் நான் தர மாட்டேங்க. ஆயில் அடிக்கிற வண்டி நான் தர மாட்டேன். லைவா காமிக்கிறேன். 230 கிலோமீட்டர். கஸ்டமர் சொல்றதுலாம் வேற, நான் உங்களுக்கு கம்மியா பண்ணி தரேன். கோட்ரா ஜெட்டு 20 கொடுக்குதுங்க, 20க்கு மேல கொடுக்குது மைலேஜ். 1000 ரூபாய் டீசல் போட்டேங்க. இத பாத்துங்க, பக்காவா ஸ்டிக்கர் ரேஸ் பண்ணுமா. கொடுக்குற பொருளை சுத்தமான ஆயில் அடிக்குதா பாருங்க. சுத்தமா அடிக்காது, புகை தலை ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். ரேஸ் பண்ணுமா.
ஆயில் அடிக்காத ரேட் பண்ணுப்பா, சுத்தமா இருக்குங்க. ஃபுல்லா இன்ஜினை காட்டுப்பா. இன்ஜின் வேற லெவலு, பக்கா கண்டிஷன். ரேடியேட்டர் மட்டும் தாங்க ஓபன் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டுல இருக்க 230 கிலோமீட்டர் ரேடியேட்டர் ஓபன் பண்ணா அடிச்சிடும் தண்ணி, அதெல்லாம் ஓபன் பண்ண முடியாது. என்ன நம்பி நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேருக்கு நான் இனிமேல் ஹெல்ப் பண்ண போறேன். எல்லாருக்குமே தரலாங்க. அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிறந்ததே என்ன தெரியுங்களாங்க? அன்னதானம் கொடுக்கறதாங்க சிறந்தது. நான் கொடுக்குறேன். என்னை பாக்குறவங்க எத்தனையோ பேர் வசதியா இருக்கீங்க, எத்தனையோ பேர் என்கிட்ட வண்டி எடுத்துன்னு போறீங்க. அவங்களாம் யார் யாரும் முடிஞ்சது கொடுங்க, எத்தனை போனவங்களும் கொடுங்க, இதுக்கப்புறமா எடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் கொடுங்க. கொடுத்தா நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் நான் சொல்றேன், நிறைய தயவு செஞ்சு வயசுல பெரியவங்க இருப்பீங்க, சின்னவங்க இருப்பீங்க, நான் சொல்ற தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களால முடிஞ்சது எதுனா கொடுங்க, நானும் கொடுக்குறேன், நீங்களும் கொடுங்க. டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. நல்ல வண்டி, பக்கா கண்டிஷனு. வீடியோ போட்டு மூணு வண்டி வித்துட்டேங்க. கொடுக்கறது சுத்தமா கொடுக்குறோங்க. அதனால நம்மள நிக்கத்துல மூணு வண்டி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஆபீஸ்ல நான் ஆள் இல்ல, ஆள் இருந்தா இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு வண்டி வித்துட்டு இருப்பேன். இன்னைக்கு வேற பிசினஸ் நான் வெளியே வந்துட்டேன். ஏன்னா இன்னொரு பிசினஸ் இருக்கு, அதை நான் ஒரு நாள் சொல்றேன் உங்கள்ட்ட கண்டிப்பா. அந்த பிசினஸ் விஷயமா நான் வெளியே வந்துட்டேன். தர பொருளை தரமா கொடுக்கணுங்க. பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி. டயர் நாலு டயர் புது டயருங்க. 2017, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. எப்பவுமே அந்த பக்கம் தானே காமிச்சிட்டு இருப்பேன் ரப்பர் பீடிங்க. இந்த பக்கமும் காமிக்கலாம். இதுவும் நல்லா இருக்கா பாத்துங்க. ஐயோ வரமாட்டிருக்கேன். வந்துச்சுங்க. பா ஒரிஜினாலிட்டிங்க, அந்த ஒரிஜினாலிட்டியோட இருக்கு. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம் பாருங்க. எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி. நாலு டோர் தான். வாங்க நேரில் வாங்க, பிச்சு காமிக்கிறேன். சுத்தமா அந்த ஒரிஜினாலிட்டி மேல கேரியரோட நல்லா இருக்கு. செவர்லெட் என்ஜாய் குவாட்ராஜெட்டுங்க. ஸ்விஃப்ட்டுக்கும் இதே இன்ஜின் தான், டிசைருக்கு இதே இன்ஜின் தான், எர்டிகாவுக்கும் இதே இன்ஜின் தான், விஸ்டா இதே இன்ஜின் தான், மான்சா இதே இன்ஜின் தான், என்ஜாய் இதே இன்ஜின் தான். இன்ஜினும் சொல்லவே தேவையில்ல. 22, 21 கம்மி கம்மி ஏசி போட்டு 20 கொடுக்குது. எட்டு பேர் போலாங்க, 20 மைலேஜ். நான் 1000 ரூபாய் டீசல் தான் போட்டேன், போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேங்க. ஏசி போட்டு தான் போனேன். வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கு பாருங்க. இந்த லைவ் காமிச்சுனே இருப்பேங்க. நிறைய பேர் பொறாமப்படுறாங்க நாங்க லைவ் வீடியோ போடுறோன்னு. ஏன்னா மத்தவங்களால போட முடியல, ஏன்னா ஆயில் அடிக்கிற வண்டி. நான் ஆயில் அடிக்காத வண்டி கொடுக்குறேன். எல்லா வண்டியும் நான் லைவ் வீடியோ காமிப்பேன். என் கடையில இருக்க வண்டி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வண்டியில போவேன். அந்த எல்லா வண்டியும் என்னால காமிக்க முடியும், உங்களால காமிக்க முடியாது. நான் காமிப்பேன். நான் நல்ல வண்டி கொடுக்குறேன். என்னை நம்பி நிறைய பேர் வரீங்க, வரவங்க எல்லாம் நல்லா கொடுக்குறேன். கஸ்டமர் கேட்டது பாருங்க, 6 ரூபாய் கேட்டாருங்க. 6 தான் நான் வித்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேங்க. என்னால முடிஞ்சிருக்கும் 5.50 உடைக்கிறேன். 5.50 உடைச்சு ஒரு 5.40 இல்ல 5.30, 5,30,000 ரூபாய் பண்ணி தரேங்க. இல்ல நேர்ல வாங்க, 5.15 ஃபைனல். 5.25க்கு இந்த வண்டி வாங்கி தரேன், மிஸ் பண்ணாதீங்க. 5,25,000 ரூபாய்க்கு லேட்டஸ்ட் மாடலு, பெரிய வண்டி, 20 மைலேஜ் கொடுக்கும். வண்டி டாப்பா இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுவோம், டெய்லியும் கொடுப்போம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் போட்டுருக்கோம், இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ பார்த்து நன்றிங்க.